கூடிய ஆதார வைத்தியசாலையினுடைய வைத்திய அத்தியட்சகரே, தற்போது மாலை வேளை. நேற்றும் கூட நான் இந்த காணொலியை ஒளிபரப்ப வேண்டும் இருந்தேன்னா நான் நேற்று இந்த காணொலியை ஒளிபரப்ப இல்லை. காரணம் என்னென்னு சொன்னால், யானையெல்லாம் தெரியுது, யானை வருது, விரட்டிட்டு வர்றாங்க. இவ்வாறு இருக்கிற நிலையில் இதில் பல்புகள் எரிய விடுங்க. பல்புகள் வந்து எரிய விடாமல் நேற்று கல்மையிலிருந்து ஒரு வந்த அன்பர் இவ்விடத்தில் நின்று கொண்டு சொல்கிறார் வந்து அந்த மற்ற இடங்கள் எல்லாம் பத்துது, இதில் என்ன நீங்கள் அந்த காணொளி போடுறீங்க, இந்த காணொளி போடுறீங்க, இதை போடுறீங்க இல்லையே என்று சொல்கிறாங்க. அதன் காரணத்தால் நான் இந்த காணொலியை போடுறேன். மிகவும் ஒரு திறமையாக இந்த வைத்தியசாலையை இயக்குகின்ற ஒரு வைத்திய அத்தியட்சர் நீங்கள் இவ்வாறு இருந்து கொண்டு இந்த பல்புகளை போகணும். நான் இதை அப்படியே விட்டு வைக்கிறேன். அதாவது வெளியில் இந்த லைட்டுகள் பற்ற வேணும், அதே போல் உள்ளுக்கும் இந்த லைட்டுகள் எல்லாம் போட வேணும். வெளியில் இந்த லைட்டு வந்து ஒரே ஒரு பல்ப் எரியுது இன்றைக்கு. உள்ளுக்கு வெளியிலையும் இந்த லைட்டு போடாத காரணம் என்ன என்று எனக்கு தெரியுதில்லை. இது வந்து களுவாஞ்சிக்குடி வைத்தியசாலை வீதி. ஆகவே இந்த வெளியிலையும் அதிகமாக இந்த பல்புகள் நான் இப்போ ஒரு பல்பு நான் ஒன்று போட்டுருக்கேன்னு நினைக்கிறேன். இப்ப பல இடங்களையும் இந்த பல்பு இந்த வைத்தியசாலைக்கு முன்பாக எரிய வேணும். மறுபக்கம் அதாவது வைத்தியசாலை சைடில் இயங்கணும். ஆகவே இதுக்குரிய பிரதேச சபையினுடைய தவிசாளர், களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையினுடைய வைத்திய அத்தியட்சகர் இருவரும் சேர்ந்து இந்த நடவடிக்கையை மேற்கொள்ளுங்க. இல்லைங்க மின்சார சபையும் இதுக்கு உதவணும். இது நான் நேற்று அந்த காணொலியை போடணும்னு நினைக்கிறேன். இப்போ சற்று முன்னர் ஒரு ஆள் சொன்னார், நாங்கள் செட்டிபாளையத்திலிருந்து ஆற்றுக்குள்ளால யானையை கொண்டு வரோம், நாலு யானை ஒன்றுக்கு பின்னால் ஒன்று வந்து கொண்டிருக்கு. அதுபோல் தைக்கையில் இப்போ இதுக்குள்ளால கண்ணியம்மன் கோயிலால் வந்து இங்கே களுவாஞ்சிக்குடிக்குள்ளே உட்புறுமண்டி இவ்வாறு இருக்கக்குள்ள எல்லாம் இருட்டாக இருந்தீங்கன்னா இப்போ வந்தீங்கன்னு சொன்னால் சிக்கல். ஆகவே நாங்கள் இதை வந்து முடிய வைக்கணும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு மண்முனை தென் எரிவுப்பற்று பிரதேச சபையினுடைய தவிசாளர், அதே போன்று வைத்திய அத்தியட்சகர், களுவாஞ்சிக்குடி ஆதார வைத்தியசாலையின் மற்றும் மின்சார சபை அதிகாரிகள் எல்லாம் நடவடிக்கை எடுத்து, அதாவது அந்த சந்தியிலிருந்து இந்த சைடு இந்த வைத்தியசாலை உள்ள இடத்தில அதிகளவு மின்குமிழ்களை நீங்கள் வைத்தியசாலை பக்கம் ஒளிர வைப்பீங்கன்னு சொன்னால், அதை தவிர உங்களுக்கு நான் நன்றி கூறுறதுக்கு இடமில்லை. இது பலர் சுட்டி காட்டியதாலேயே இந்த காணொலியை நான் போடுறேன்.